Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
vijay அவர்களுடைய மாநாடு பார்த்த கையோட முதல் பேட்டி உங்ககிட்ட தான் எடுக்கிறேன். எப்படி இருந்துச்சு அந்த மாநாடு பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஐ மீன், இங்கே விக்கிரவாண்டியிலையும் எந்த அளவுக்கு கூட்டம் பண்ணுச்சோ அதுக்கு ஈக்குவலாக மதுரையிலையும் கூடின கூட்டத்தை பார்க்க முடியுது. இந்த மாநாடு வெற்றி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக வெற்றி தான். ஒரு மாநாட்டின் வெற்றி என்பது அங்கே கூடுகிற கூட்டத்தை வைத்து தான். ஸோ அந்த அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா விக்கிரவாண்டிக்கு கூடிய கூட்டத்தை விட மதுரையில் கூடிய கூட்டங்கிறது கிட்டத்தட்ட எனக்கு அது இன்னொரு மடங்கு கூட்டமாக தெரிஞ்சுது. எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிச்சயமாக அந்த அளவுக்கு கூட்டம் வராது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விஜயை பார்க்கறதுக்கான கூட்டம் தான் அங்கே வந்ததெல்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் நான் ரொம்ப உறுதியாக நம்பினேன். விக்கிரவாண்டி அப்படிங்கிறது பலராலும் எளிதில் வர முடியாத ஒரு இடம். அங்கேயே இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்னா மதுரை போன்ற ஒரு இடத்தில் மாநாடு நடந்தால் நிச்சயமாக 2 மடங்கு கூட்டம் வரும்னு நான் நினச்சேன். கிட்டத்தட்ட அதுதான் நடந்ததாக நான் பார்க்குறேன். எல்லாத்துக்கும் மேலே ஒரு மாநாடு 3 மணி அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னே, 2 மணி நேரத்துக்கு முன்னே, 3 மணி நேரத்துக்கு முன்னே மாநாட்டுக்கு மக்கள் கூட்டம் வர்றதுங்கிறது வழக்கமாக நம்ம பார்க்குறது தான். இது பார்த்திங்கன்னா ஏதோ திருவிழாவில் இடம் போடுற மாதிரி முத நாள் ராத்திரியே போய் இடம் போடுறது, ஆமாம், அதிகாலையிலேயே வந்து அந்த இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறதுலாம் உண்மையில் இதுவரை நம் கடந்த காலத்தில் காணாத காட்சியாக தான் இருந்தது.
சித்திரை திருவிழா மாதிரி.
ஸோ அந்த மக்களுடைய ரெஸ்பான்ஸை வைத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இது தவெகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த மாநாடாக தான் நான் பார்க்குறேன்.
இன்னொன்று, அந்த மேடையில் பேசுகிறப்ப அருண்ராஜிலேருந்து நிர்மல்குமார் வரைக்கும் ஆதரவுலேருந்து எல்லாருமே பேசினாங்க. அதில் முக்கியமாக ஒரு கொஸ்டின் எழுப்பினது, இந்த மாநாட்டுக்கே 1008 தடைகள் கொடுத்தீங்க, நடத்த விடாமல் வந்து அவளை இது பண்ணீங்க, லாஸ்ட் நாட்டில் வந்து சேர் இல்லாமல் போச்சு, கேரளாலேருந்து சேர்லாம் வர வச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிக்கலை கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதோட உண்மைத்தன்மை?
அது உண்மைதான், அது அதில் எந்த மாற்றம் இல்லை. பட் நான் கூட ஆரம்பத்தில் என்ன நினச்சேன் அப்படின்னா, அந்த முதல் மாநாட்டுக்கு ஏற்படுத்திய இடையூறுகளையும் தடைகளையும் இந்த மாநாட்டில் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நான் கணிச்சேன். என்ன காரணம்னா, இப்போ தேர்தல் வரப்போகுது, இந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி சில்லுண்டி வேலையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதுவே நமக்கு எதிரான ஒரு ஆயுதமாக தவெகவில் மாநாட்டில் திருப்பிடுவாங்க, அது நம்ம ஆட்சிக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நாகரிக எண்ணத்தில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, சரி நடத்திட்டு போகட்டும் அப்படின்னு ஒதுங்கி நிற்பாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா திமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கடந்த கால வரலாறுகளை புரட்டி பார்த்தாலே தெரியும், திமுக ஆட்சி நடக்கும்போது வேறு கட்சிகள் இந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்ட கூட்டம் மாநாடு நடத்தும் போது நிச்சயமாக அவங்க சில இடையூறுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இப்பையும் நடந்திருக்கு. அதுவும் முக்கியமாக அந்த சேருக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்ட அந்த ஒப்பந்தக்காரர் கடைசி நேரத்தில் பின்வாங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது தற்செயலாக நடந்த விஷயம் இல்லை. நிச்சயமாக அங்கு இருக்கிற லோக்கல் அமைச்சர்கள், இப்போ மூர்த்தி போன்றவர்களுடைய அழுத்தம் மற்றும் மிரட்டல் காரணமாக தான் அவர் வந்து பின்வாங்கியிருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, பல்வேறு இடையூறுகளை இந்த மாநாட்டை வந்து நடத்த விடாமல் பண்ணுறதுக்கு பண்ணியிருக்காங்க. அப்புறம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர்லாம் மக்கள் நடந்து அந்த மாநாட்டு திடலை அடைஞ்சதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பட் அதையும் மீறி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் இடையூறு செய்தாலும் இந்த மாநாட்டுக்கு வரணும் அப்படின்னு ஒருத்தன் நினச்சிட்டான் அப்படின்னா அவனை வந்து நிச்சயமாக நீங்கள் தடுக்க முடியாது.
தடுக்க முடியாது.
அதுக்கப்புறம் அங்கே வந்ததுக்கப்புறம் இப்படியெல்லாம் இவர்கள் இடையூறு பண்ணாங்கங்கிற ஒரு அந்த உண்மையும் அந்த மக்களுக்கு தெரியும் போது அதுவும் இந்த திமுகவுக்கு ஒரு எதிரான விஷயமாக தான் மாறும்.
திமுகவை சேர்ந்த ஒருவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார் சார். அதாவது இந்த ரேம்ப் வாக் பக்கத்தில் ஒரு தடுப்பு வச்சுருந்தாங்க. அந்த தடுப்பில் வந்து கிரீஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க, யாரும் மேலே ஏறி வந்துடக்கூடாது அப்படின்னு. அது எல்லாமே உங்களுக்கு வந்து தேட்டரில் உங்களை பார்க்க வர அந்த தேட்டர் சீட்டில் வந்து அந்த கிரீஸ் தொடவி இருந்தீங்கன்னா உங்களோட உண்மையான சுயநலம் எனக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன் இவ்வளோ சுயநலமாக இருக்கீங்க vijay அப்படின்ற மாதிரி விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க.
இல்லை, அந்த விமர்சனம் வந்து நியாயமானது தான், அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா உங்களை பார்க்க ஒரு பேராவலோடு வருகிற ஒருத்தன் உங்களை நெருங்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவனத்தோடு நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறது அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம ஏற்க முடியாது தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இதையும் தாண்டி பல பேர் அந்த ரேம்ப் வாக் பண்ணுற இடத்துல ஏறி விஜய்க்கு முன்னால் போனதை நம்ம பார்த்தோம். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லாரையும் சந்திக்கணும். வழக்கமாக ஒரு அரசியல் கட்சி மாநாடு எப்படி நடக்குன்னா ஒரு மேடை மட்டும் இருக்கும், அங்கே வந்து அந்த தலைவர்கள் இருப்பாங்க. கடைசி வரிசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 அடிக்கு பின்னால் இருக்கும். அங்கே நின்றுட்டு அந்த தலைவரை பார்ப்பான், ஒரு புள்ளி மாதிரி தெரிவார், அல்லது ஒரு எல்இடி ஸ்க்ரீனில் பார்த்தா அதுலேயே அவன் திருப்தி பட்டுக்குவான். என்ன ஆனால் அப்படி இருக்கக்கூடாது, நம்மை தேடி வந்தவர்களை நாம் தேடி போகணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த ராம்ப் வாக் பண்ணுற மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு அதன் வழியாக அந்த மக்களை சந்திக்கிறதுக்கு அவர் வர்றாரு. அந்த இன்டென்ஷனை நம்ம நிச்சயமாக பாராட்டணும். பட் அதற்கும் இடையூறு ஏற்படுத்துகிற மாதிரி சில ஆர்வ கோளாறு தொண்டர்கள் அதையும் தாண்டி வந்து அதுக்கு ஒரு இடையூறு ஏற்படுத்தினதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
அத்தனை பவுன்சர்ஸ் இருந்தும் கூட அந்த ஏன்னா
அதுதான் சார், இவ்வளவு பவுன்சர்ஸ் இருந்தும் அந்த ரேம்ப் பிளாட்ஃபார்முக்கும் அந்த மக்களுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேப்லாம் இருக்கும், யாரும் வராத அளவுக்கு.
ஆமாம் சார், ஆமாம்.
இதுக்கு இடையில அந்த இரும்பு தடுப்பெல்லாம் இருக்கும். அதையும் தாண்டி வந்து வர்றாங்க அப்படிங்கிற இந்த காட்சிகளையெல்லாம் பார்க்கும்போது அடடா இவங்க கிரீஸ் தடவுனது கூட சரிதான் போல இருக்கே அப்படின்னு தான் நினைக்க தோணுது. பட் என்ன இருந்தாலும் அந்த அளவுக்கு போகக்கூடாது அப்படின்னு தான் தோணுது. என்னன்னா உங்கள் மீது உள்ள அபிமானத்தில் ஒருத்தன் வந்திருக்கான், அதில் எல்லாரும் அங்கே ஏறி குதித்து வரப்போகிறது இல்லை, 1-2 ஆர்வ கோளாறுகள் வரப்போகிறாங்க. அவங்கள வந்து நீங்கள் வேற மாதிரி டீல் பண்ணியிருக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் தேவையில்லை. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அதையும் தாண்டி ஒருத்தன் ஏறுறான். இப்போ நீங்கள் தடவிய கிரீஸ் வலிக்கு கீழே விழுந்தா அவனுக்கு ஏதோ ஒன்று அசம்பாவிதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பாக முடியும்? அதனால் அந்த அளவுக்கெல்லாம் போக தேவையில்லை. இன்னொன்று, நீங்கள் இன்னமும் த.வெ.க தொண்டர்களை வந்து ஒரு ரசிகனாக தான் பார்க்குறீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர்களும் பார்த்தீங்கன்னா இவரை ஒரு தலைவராக பார்க்காம இன்னும் இவரை ஒரு நடிகராக தான் பார்க்குறாங்க.
இல்லை, அவங்களும் அப்படி தான் நடந்துக்கிறாங்கன்ற விமர்சனம் இருக்கும்.
இப்போ பரஸ்பரம் பார்த்தீங்கன்னா ஒருவர் குறித்து ஒருவருக்கு ஒரு சரியான புரிதலே இன்னும் வரலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இன்னொன்று, விஜயகாந்த் அவர்கள் மதுரையில் மாநாடு போட்டு ஒரு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினவர் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்களை பேரை குறிப்பிட்டு என்னோட அண்ணன் அவரோட நெருங்கி பழக வாய்ப்பெல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னு அவரையும் குறிப்பிட்டு பேசுறாரு. இது வெறும் ஒரு மேடையில் ஒரு அவருக்கான மரியாதை அப்படின்னு பார்க்கணுமா, இல்லை இதற்கு பின்னாடி ஏதோ கூட்டணி கணக்கு இருக்கா, இல்லை தேர்தல் இருக்கா?
கூட்டணி கணக்கு இருக்கிறதா நான் பார்க்கல. ஏன்னா இப்போ மதுரை அப்படின்னா விஜயகாந்த், இப்போ விஜயகாந்தை பிரைஸ் பண்ணுவதன் மூலமாக மதுரை மக்களினுடைய அன்பை பெறுகிற ஒரு முயற்சி. அன்பு அப்படின்னு நம்ம வந்து ஒரு பூடகமாக சொன்னாலும் விஜயகாந்த் அபிமானிகளின் வாக்கை தன் பக்கம் திருப்புகிற ஒரு முயற்சி தான். நான் என்ன கேட்குறேன், விஜயகாந்த் உயிரோடு இருந்தார், உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். vijay நினைச்சிருந்தா அவர் போய் பார்த்துருக்கலாம். ஆனால் அவர் பார்க்கவே இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தப்ப பார்த்த ஃபோட்டோலாம் வந்துச்சு.
இல்லை, அது பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்ட விமர்சனங்களுக்கு பிறகு தான் அந்த மாதிரி நடந்தது. ஏன்னா பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் உடல்நலம் இல்லாமல் பல வருஷமாக இருந்தார். இப்போ உங்களுக்கு அவர் மீது அபிமானமும் அன்பும் மரியாதையும் இருந்தது தான் நீங்கள் என்னைக்கோ பார்த்துருக்கலாமே.
கரெக்ட்.
அப்படியெல்லாம் நடக்கலை. பட் இன்றைக்கு விஜயகாந்த் பெயரை பயன்படுத்துவது, அது மதுரையில் பயன்படுத்துவதுங்கிறது அது கிட்டத்தட்ட ஒரு வாக்கு வங்கியை குறிவைத்த ஒரு பேச்சாக தான் நான் பார்க்குறேன்.
இன்னொன்று, ஆரம்பத்தில் அந்த சிங்கத்தின் கதையிலிருந்து ஆரம்பிக்கிறார். நான் வந்து மற்ற உயிரினம் மாதிரி இல்லை, நான் வந்து ஒரு பெக்குலரான விலங்கினம், எப்போ என்ன பண்ணணும்னு தெரியும், வந்தாலும் நான் எதையும் தொடமாட்டேன், தொட்டா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. இது கூட்டணிக்கான சமிக்கையா, இல்லை அதுக்குள்ளே ஏதோ அரசியல் இருக்கா?
இது கூட்டணிக்கான சமிஞ்சை கிடையாது. என்ன சொல்லப்போனால் விஜயினுடைய இல்லை, vijay மீது நாம் வைக்கிற அல்ல vijay மீது பலரும் வைக்கிற விமர்சனங்களுக்கான பதிலாகத்தான் அந்த கதையை நான் பார்க்குறேன்.
தனித்து போட்டி அப்படின்றதுல தெளிவாக இருக்காரு.
இன்னும் சொல்லப்போனால் vijay வந்து நிறைய குட்டி கதைகள் சொல்லியிருக்காரு. பட் அதில் வந்து ஒரு அல்டிமேட்டான கதை இதுன்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி
ஏன்னா ஒரு கதையின் மூலமாக பல்வேறு கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்கிறாரு. vijay வந்து எதுக்குமே வரமாட்டேன்றாரு, பனையூரில் உட்காந்துக்கிட்டு தான் அவர் அரசியல் பண்ணுறாருங்கிற கேள்விக்கான பதிலையும் அவர் சொல்கிறாரு. சிங்கம் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு வந்து ஒரு எல்லையை வகுத்துக்கிட்டு அங்கே வந்து அதை அரசாட்சி பண்ணும் அப்படிங்கிறதாகட்டும், அது பார்த்தீங்கன்னா தன்னை விட அல்லது தனக்கு நிகரான ஒரு உயிரினத்தோட மோதி அதைத்தான் அது சாப்பிடும், செத்து போனதையும் அழுகி போனதையும் சாப்பிடாது அப்படின்னு சொல்கிற அந்த விஷயமா இருக்கட்டும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த seeman சமீப காலமாக பார்த்தீங்கன்னா திமுக விசுவாசத்தில் விஜயை வந்து ரொம்ப கடுமையாக என்ன ஆமாம் வேலை வெட்டி இல்லாத கூட்டங்கிறதாகட்டும், அந்த டிவிகேங்கிறதே பார்த்தீங்கன்னா டிவி கிரவேங்கிற மாதிரி மொழிபெயர்ப்பதாகட்டும், பல்வேறு வகையில் த.வெ.க கட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு கேவலப்படுத்துகிற இழிவுபடுத்துகிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இன்னைக்கு அந்த மாநாட்டுக்கு போன கூட்டம் கூட வேலை வெட்டி இல்லாத கூட்டம்.
புரியுதா இல்லையா? vijay சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா எந்த எதிர்வினையும் இல்லை. அப்போ எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஒருவேளை அண்ணன் seeman ஐ பார்த்து vijay பயந்துட்டாரோன்னு நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான பதில் தான் இது. சிங்கம் செத்து போனதையும் அழுகி போனதையும் திங்காது அப்படின்னா என்ன அர்த்தம்? என் ரேஞ்சுக்கு வந்து இவங்கள் குறித்தெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேங்கிறது தான் அதனுடைய இன்னொரு அர்த்தம்.
அப்படி அழுகி போன கட்சி நாம் தமிழர் அப்படின்னு சொன்னா கூட அந்த கட்சிக்கு ஒரு 7% வாக்குகள் இருக்குல்ல சார்.
அது எல்லாமே vijay ரசிகர்களும் போட்ட வாக்குகள் தானே. இன்னொன்று விஜயனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல எனக்கு இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிறது அவர் சொல்றார். எல்லாத்துக்கும் மேலே அதிமுகவையே அவர் வந்து தனக்கு சமமான எதிரியா பார்க்கலையே. என்ன இப்போ நாம் தமிழர் கட்சியை விட அதிமுகவுக்கும் அதிக வாக்குகள் இருக்கு, யாரும் இல்லைன்னா. இது எல்லாமே பாஸ்டன்ஸ், நேற்று இருந்தது. 2026 தேர்தலில் என்ன நடக்க போகிறது, இந்த 36 லட்சம் வாக்குகள்ல 30 லட்சம் வாக்குகள் காணா போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில vijay பேசுறாரு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
இன்னொன்று, நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுகவை ரொம்பவே அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. உங்களை மாதிரி அடிமையாக நான் கூட்டணிக்கு வரமாட்டேன், பாஜகவோட மறைமுகமாக கூட்டணியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு அதிமுகவையும் கடுமை விமர்சிக்கிறாரு. சேம் டைம் அவருடைய மேடைக்கு மேலே எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படமும் இருக்குது, அண்ணா அவர்களுடைய புகைப்படமும் இருக்குது. இதெல்லாம் எதை சொல்ல வராரு சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ edappadi தலைமையிலான அதிமுக அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்களின் விருப்பத்துக்கு எதிராக, விருப்பத்துக்கு மாறாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நீங்களே ஒரு ஊடகவியலாளராக ஒரு அதிமுக தொண்டர்கிட்ட போய் பேசினா அவங்க தங்களுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்துறதை நிச்சயமாக கேட்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா என்ன சொன்னாங்கன்னா, எந்த காலத்திலும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு இவர்கள் சுயநலத்துக்காக அதே பாஜகவோட ஒரு அடிமை கூட்டணியும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு பெரிய மன வருத்தத்தை, ஆதங்கத்தை, வருத்தத்தை, கோபத்தை கொடுத்துருக்கோம். ஸோ இது போன்றவர்களுடைய வாக்குகளை தன் பக்கம் திருப்புவதற்கான ஒரு முயற்சி தான் அந்த மாநாட்டு மேடையில் வந்து எம்ஜிஆரையும் அண்ணாவையும் முன்னிலைப்படுத்தி இவர்கள் அந்த பதாகையில் வைத்ததாகட்டும் எல்லாமே இந்த காரணத்தினால தான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக என்னன்னு கேட்டால் அவர் மேலே வந்து ஒரு பெரிய கோபம் இல்லை, இவ்வளவு நாள் அதான் சொல்லப்பட்டது. ஆனாலும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியுமே அவர் சமமாகத்தான் பார்க்கிறார் அப்படிங்கிறத இன்றைக்கு அவருடைய பேச்சிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் முன்னாடி திமுக அல்லது விசிக இந்த கூட்டணியில் இருந்தவங்க பாஜகவோட பி டீமாக vijay இருக்கிறாரு, பாஜகவை சரியாக எதிர்க்க மாட்டுறாரு அப்படின்ற மாதிரி விமர்சனம் இருந்துச்சு. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களே அப்படின்னு சொன்னதுலேருந்து மோடியும் அட்டாக் பண்ணி பேசுறாரு. குறிப்பாக வந்து தமிழ்நாட்டை நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டேன்றீங்க, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட பெருமையை மறைக்கிறீங்க இப்படின்னு நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டு மோடி அவர்களையும் ப்ளேம் பண்ணியிருக்காரு. இதை எப்படி சார் புரிஞ்சு?
அதுதான் இந்த மாநாட்டில் விஜயனுடைய பேச்சு என்பது இது நாள் வரையிலான அவர் மீதான விமர்சனங்களுக்கு அவர் தந்த பதிலடியாக தான் நான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ நாள் இவர் வந்து பாஜகவுடைய பி டீமு, மோடி பேரையே யூஸ் பண்ண மாட்டேன்றாரு, பயப்படுறாரு, ஐடிக்கு பயப்படுறாரு, இடிக்கு பயப்படுறாங்க, என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இது எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து ஒரு பதில் கொடுத்துட்டார்ல. இன்னும் சொல்லப்போனால் மற்ற கட்சிகள் கேட்டதை விட இவர் கொஞ்சம் இன்னும் ஒரு என்ன சொல்றது, ஒரு இந்த அதிக டோன்லேயே இன்னைக்கு கேட்டார்.
இல்லை, அது குறிப்பிட்ட வார்த்தை தாமரையில் தண்ணி கூட ஒட்டாது தமிழ்நா.
ஒட்டாது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் தாமரைக்கு வந்து ஜெயிக்க முடியாதுங்கிறதாகட்டும், நார்மலாக ஒரு மோடி மோடிஜின்னு இல்லாமல் பார்த்தீங்கன்னா நரேந்திர பாய் தாமோதர மோடின்னு அவருடைய முழு பெயரை சொல்றதாகட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த கட்ட ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணதாக தான் நான் பார்க்குறேன். அவரை பொறுத்தவரை இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு அவர் திமுகவை அட்டாக் பண்ணதை விட பாஜகவை அட்டாக் பண்ணது தான் அதிகமாக இருந்தது. என்னுடைய கொள்கை எதிரி, கொள்கை எதிரி அப்படின்னு தன்னுடைய முதல் எதிரியாக பாஜகவை தான் அவர் வந்து அடையாளப்படுத்துறார். அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னமும் அவரை பாஜகவுடைய பி டீமும் பாஜகவுக்கு பயப்படுறாரு, பாஜக பேரை சொல்லலை அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ பாஜகவையும் அவர் கடுமையாக எதிர்க்கிறாரு, அதிமுகவும் வந்து ரேஸ்ல இல்லை அப்படின்னு vijay நினைக்கிறார். அப்படின்றப்ப 2026 பொறுத்த வரைக்கும் அவர் தனித்து தான் களமிறங்குறார் அப்படின்றதுல தெளிவாக இருக்கிறார்.
ஆமாம், விஜயனுடைய இன்றைய பேச்சை பார்க்கும்போது நமக்கு அப்படித்தான் தோணுது. அதாவது தனித்து களமிறங்க அவர் வந்து மன ரீதியாக தயாராயிட்டார். அதே நேரம் நீங்கள் யாரேனும் இந்த கூட்டணிக்குள் வந்தால் உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரவும் அவர் தயாராக இருக்கார். நீங்கள் வரலை அப்படின்னா உங்களுக்காக அவர் காத்திருக்க மாட்டார், அவர் தேர்தலை எதிர்கொள்ள அவர் பாட்டு கிளம்பிடுவார் அப்படிங்கிறது தான் அவருடைய அர்த்தம்.
இன்னொன்று, லாஸ்ட்டு மாநாட்டில் அவர் பேசின ஒரு இது, பாசிசமும் பாயாசமும் ஒன்று, பாசிசம்னா மோடி, பாயாசம்னா ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி விமர்சித்து பேசுகிறார். இந்த இதில் my dear uncle அப்படின்னு விமர்சித்து பேசுகிறாரு. ஸ்டாலின் அவர்களோட கவர்மெண்ட் வெத்து வெட்டு மாடல் கவர்மெண்ட், விளம்பர மாடல் அப்படின்லாம் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அடுக்கிறார். 1000 ரூபா கொடுத்துட்டா போதுமா அப்படின்னு. இதையெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 2026 தேர்தல் விஜயுடைய பாஷையில் சொல்லணும் அப்படின்னா TVK versus dmk. அப்போ திமுக ஆட்சியில் நடக்கிற ஊழலை, அவர்கள் செய்கிற தவறுகளை, அவர்கள் செய்கிற மக்கள் விரோத செயல்களை வந்து நீங்கள் மக்கள் மன்றத்தில் வந்து அம்பலப்படுத்தணும். அப்போ தான் அவர்களே அந்த ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற முடியும். இதை வந்து vijay வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார். அதனால தான் ரொம்ப கடுமையாகவே திமுக அரசு மீதான அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அந்த இது நாள் வரை நாம் பார்த்த அந்த டிப்பிக்கல் அரசியல்வாதியிலிருந்து ஒரு மாறுபட்டு ஒரு கலோக்கியலாக, அதாவது பாமர மக்களுக்கும் நம்முடைய பேச்சு போய் சேரணும், அவர்களுக்கும் பிடித்தமானதாக நம்முடைய பேச்சு இருக்கணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப கலோக்கியலாக இறங்கி பேசுகிறாரு. அதில் ஒன்று தான் அந்த ஸ்டாலினை அங்கிள் அப்படின்னு சொல்லி பேசுனது. அது மட்டும் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி போன தர அவங்க ஃபாசிசம்னா நீங்கள் பாயாசமான்னு கேட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருபடி மேலே போய் அவங்க ஃபாசிசம் நீங்கள் பாய்சன் அப்படின்ட்டார்.
நீங்கள் பாய்சன்.
அந்த பாயாசத்திலிருந்து மாறி இன்றைக்கு திமுக அரசை வந்து பாய்சனாகவும் அவரை அடையாளப்படுத்துகிற அளவுக்கு வந்துட்டார். ஸோ இந்த வரப்போகிற தேர்தலை பொறுத்த வரைக்கும் TVK முழு மூச்சாக திமுகவோட சண்டை பண்ணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அவர் பேசுனதுல முக்கியமான ஒரு கட்டம் அல்லது இந்த பேட்டியோட முக்கியமான பகுதி இதுதான் நினைக்கிறேன் சார். அவரே அரசியலுக்கு வரல, இவரா வர போறாரு அப்படின்ற இடத்துல யாரோ ஒருவரை குறிப்பிட்டு சொல்றாரு. லாஸ்ட்ல வந்து நான் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட்டு போனதுக்கப்புறம் அரசியலுக்கு வரல அப்படின்னு இன்னொருத்தரை குறிப்பிட்டு பேசுறாரு. அந்த ரெண்டு பேர் rajini கமல் தானா?
நிச்சயமா அது தெரிஞ்ச விஷயம் தானே. ஏன்னா நான் அரசியலுக்கு வர்றேன் வர்றேன்னு பல வருடங்களாக ஒரு நம்பிக்கையை கொடுத்து கடைசி நேரத்தில் பின்வாங்கியது rajinikanth. அப்போ vijay சொல்கிறது rajini யை தான் குறிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்டு வயசில் அரசியலுக்கு வந்ததுங்கிறது கமல்ஹாசன் தான். அப்போ அது நிச்சயமாக கமலைத்தான் குறிக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். என்ன ஒன்று அப்படின்னா இதையெல்லாம் உதாரணம் காட்டி இவரும் அரசியலுக்கு வரமாட்டார் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க.
அதை மீறி நான் வந்துட்டேன் அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வர்றாரு. மற்றபடி அரசியலுக்கு வராத rajini யை தாக்கணுங்கிறதோ அல்லது ஒரு ரிட்டையர்டு ஏஜில் அரசியலுக்கு வந்த கமலை தாக்கணுங்கிறதோ விஜயினுடைய நோக்கம் இல்லை. ஸோ இவங்களை வச்சு என்ன எடை போட்டாங்க, நான் அப்படி கிடையாது, என்ன நான் பார்த்தீங்கன்னா முன்னாலேயே வந்துட்டேன், வரலேன்ட்டு நான் ஓடி போகலை அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றார்.
இப்போ vijay இப்போ தான் கட்சி ஆரம்பித்தார், அவரால் என்ன பண்ணிட முடியும், ஆட்சிக்கு எப்படி உள்ளுக்குள்ள வந்து எங்களை திமுக அதிமுக மாதிரி வேரூன்றி இருக்கக்கூடிய கட்சி எப்படி வீழ்த்த முடியுன்ற விமர்சனம் இருந்துச்சு. ஆனால் vijay பேசுகிறப்ப சொல்கிறாரு, நான் கட்சி ஆரம்பிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகல, நான் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன்னு இன்னொரு ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் முக்கியமாக 234 தொகுதியிலும் vijay தான் அப்படின்றத குறிப்பிட்டு பேசுகிறாரு.
இல்லை, அது உண்மைதானே. ஏன்னா விஜய்க்கு பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கும் விஜய்க்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவர் ஒரு நடிகராக இருப்பதால் மக்கள் செல்வாக்கு அப்படிங்கிறது இவருக்கு ஆல்ரெடி இருக்குது. இப்போ என்ன அந்த செல்வாக்கை அறுவடை செய்வதற்காக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு. அது கிட்டத்தட்ட vijay சொல்றது உண்மைதான். இப்போ சீமானா இருந்தாலும் சரி, கமலஹாசன் சொல்ல முடியாது, புதிதாக ஒரு கட்சி தொடங்குபவர்களாக இருந்தால் நீங்கள் கட்சியை தொடங்கி அதை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். ஆனால் ஒரு நடிகர்களுக்கு இருக்கிற பெரிய அனுகூலம் என்னன்னா, இவர்கள் ஆல்ரெடி மக்களுக்கு நன்கு அறிமுகமானவர்கள், மக்களால் கொண்டாடப்படுகிறவர்கள். ஸோ அப்படி கொண்டாடப்படுகிற ஒருவராக vijay இருக்கிறார். அப்போ அது அவர் சொல்றதுங்கிறது உண்மைதானே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 234 தொகுதிகளிலும் நான் தான் கேண்டிடேட் அப்படிங்கிறத ஒரு அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்கு பின்னால் அதுக்கு ஒரு வலுவான
அது மற்ற கட்சிகள் பண்ணாத ஒரு ஸ்ட்ராட்டஜியை முன்னாடியே பண்ணுறதுன்னு ஒன்று
பண்றாரு. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப த.வெ.க அப்படின்னா vijay தான் முகம், மற்ற யாருமே மக்களுக்கு அறிமுகமானவர்கள் கிடையாது.
முகம்.
அப்படி இருக்கும்போது அதுவே இந்த கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலவீனம் தான். அந்த எண்ணம் மக்களுக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இப்போ மக்களை வந்து ஒரு மைண்ட் செட் பண்றாரு. 234 தொகுதியிலேயே யாரோ ஒருத்தர் நிற்கல, நான் நிற்கிறேன். அப்போ உங்கள் தொகுதியில் ஒரு புதுமுக வேட்பாளர், ஒரு புது முகம் வந்தாலும் அவரை நீங்கள் விஜயா பாருங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட் பண்றாரு. அது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி, அது நிச்சயமா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் சினிமாக்காரங்க என்ன பண்ணிட முடியும், சினிமாக்காரங்க அரசியல் என்ன சாதிச்சிட முடியும் அப்படின்ற கேள்விக்கு ஒரு பதிலை சொல்றாரு. அம்பேத்கரை தோக்கடிச்சது யாரு, சினிமாக்காரங்களா? காமராஜரை தோக்கடிச்சது யாரு, சினிமாக்காரனா? நல்லக்கண்ணை தோக்கடிச்சது யாரு, சினிமாக்காரனா? அப்படின்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு.
அந்த உதாரணம் வந்து உண்மைதானே. அவர் சொன்ன மாதிரி அம்பேத்கரை, காமராஜரை இவங்களெல்லாம் தோக்கடிச்சது யாருன்னா இன்னொரு அரசியல்வாதி தான், இன்னொரு வேட்பாளர் தான். அதில் மாற்றம் இல்லை. நீங்கள் ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் ஒரு அரசியல்வாதி தோற்கடிச்சாருன்னு நம்ம சொல்ல முடியாது, மக்கள் தான் தோற்கடித்தார்கள், அதுதான் உண்மை. ஸோ இப்படி ஒரு உதாரணத்தை சொல்வதாலேயே எல்லா சினிமாக்காரர்களும் அரசியலுக்கு தகுதி வாய்ந்தவர்கள், நாட்டை ஆள்வதற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிற முடிவுக்கும் நாம் வர முடியாது. இப்போ vijay வந்து அரசியலுக்கு வந்திருக்கார், அவருடைய செயல்பாடுகள் மக்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் இவரால் நமது பிரச்சனைகள் தீர்க்கப்படும், இவர் நமக்கு பாதுகாப்பானவர் அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வந்தால் இவரை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இல்லை சினிமாக்காரனால என்ன பண்ணிட முடியும்னு மக்கள் நினைத்தா விஜய்க்கு பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு கிடைக்காது. அதுக்கடுத்து vijay அரசியலுக்கு வருவதாலேயே எல்லா நடிகர்களும் அரசியலுக்கு தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
சார், ஒரு பக்கம் வந்து ஒரு விமர்சனம் வந்து vijay கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சிருவாரு, அவரால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்ற விமர்சனம் இருந்துச்சு. முதல் மாநாடு நடத்திடுவாரா அப்படின்னு இருந்துச்சு, ரேலி பண்ணுவாரா, இல்லை போய் மக்களை சந்திப்பாரா அப்படின்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் உடைக்கிற அளவுக்கு இந்த மாநாடு இருந்துச்சா?
நிச்சயம் அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னும் vijay வந்து ஒரு மாநாடு நடத்தி பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் அதெல்லாம் நடத்திய பிறகும் கூட இப்போ vijay பார்த்தீங்கன்னா அரசியலில் ஜெயிப்பாரா ஜொலிப்பாரா அப்படிங்கிற சந்தேகம் வந்து எல்லாருக்குமே இருந்தது. கிட்டத்தட்ட இந்த மாநாடு அதற்கான பதிலாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த திரண்ட கூட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் சாதாரண கூட்டம் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கூடுகிற கூட்டத்துக்கும் இந்த கூட்டத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சமீப காலமாக edappadi பழனிசாமி தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அதை நீங்கள் டெய்லி தொலைக்காட்சியில் ஒரு ட்ரோன் ஷாட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டத்துக்கு நடுவே edappadi யுடைய வேன் நிற்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அதை பார்க்கும்போது அடடா, தமிழ்நாடு முழுக்க edappadi பழனிசாமிக்கு இவ்வளோ பெரிய மக்கள் ஆதரவாக நமக்கெல்லாம் தோணும், அல்லது ஒரு பாமர மக்களுக்கு தோணும். உண்மை என்ன அப்படின்னா அந்த கூட்டம்ங்கிறது பணம் கொடுத்து வரவழைக்கப்பட்ட கூட்டம். அதை நானே கண்ணால் பார்த்துருக்கேன். எங்கள் ஊர்லேயே அதை நம்ம வந்து அனுபவபூர்வமாக பார்த்தோம். அதை உங்கள்கிட்ட கூட நான் ஷேர் பண்ணேன். ஆனால் தவெகவுக்கு வந்த கூட்டம்ங்கிறது அப்படிப்பட்ட கூட்டம் இல்லை. நிச்சயமாக அங்கு வந்தவர்களுக்கு ஒரு ரூபாய் கூட இந்த கட்சி வந்து கொடுத்துருக்காது.
அந்த கூட்டம் ஓட்டா மாறுமா அப்படின்ற கேள்வி இருக்கு.
அவரவர்கள் அதுதான் சொல்ல வரேன். ஆனா சினிமாக்காரர்களுக்கு கூடுகிற கூட்டம் ஓட்டா மாறுமா அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுது. எப்படி வைக்கப்படுதுன்னா, திமுகவுக்கு வந்து வடிவேலு வந்து பிரச்சாரம் பண்ணாரு, அப்போ வந்து பயங்கரமா கூட்டம் கூடிச்சு, ஆனா அந்த முறை திமுக ஜெயிக்கல அப்படின்லாம் சொல்றாங்க. வடிவேலுக்கு கூடிய கூட்டம் வேறு, ஒரு அரசியல் மாநாட்டுக்கு கூடிய கூட்டம் வேறு.
ஓகே.
இப்போ வடிவேலு பார்த்தீங்கன்னா ஊர் ஊரா வேன்ல போறாரு, அங்க வந்து மக்கள் அவர் வேடிக்கை பார்க்கறாங்க. அந்த வழியா ஒருத்தர் மளிகை கடையில சாமான் வாங்கிட்டு போயிட்டு இருப்பாரு. அவர் என்னப்பா கூட்டம், வடிவேலு வந்திருக்காருங்க, அப்படியே சைக்கிள் நிறுத்திட்டு அவர் வேடிக்கை பார்ப்பாரு. அதனால அவர் திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு அவசியம் இல்லை, ஓட்டு போடுவாருங்கிறதுக்கு நிச்சயம் இல்லை. ஆனா இது விஜய்க்கு ஓட்டு போடுகிறவர்கள் திரண்டு வந்த கூட்டம். அதுக்கப்புறம் எல்லாரும் சொல்றாங்க இந்த கூட்டம்லாம் விஜயை பார்க்க வந்த கூட்டங்கிறாங்க. நீங்க கவனிச்சீங்கன்னா நேற்று ராத்திரியே பல பேர் வந்துட்டாங்க.
ஆமாம்.
அப்புறம் 3 மணிக்கு தொடங்குற கூட்டத்துக்கு காலையில 7 மணிக்கே வந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு vijay மீது ஒரு வெறிப்பிடித்த இந்த கூட்டம் தேர்தல் நேரத்தில் இப்போ விஜய்க்கு ஓட்டு போடாமல் யாருக்கு ஓட்டு போடும்? புரியுதா இல்லையா? அதனால இந்த கூட்டம் என்பது நிச்சயமாக ஓட்டாக மாறுகிற கூட்டம் தான், அதுல எந்த மாற்றமுமே இல்லை.